ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட சொன்னதும் சேது வேகமா பார்த்தா தமிழ் பக்கம் வந்து நிக்கிறாரு. ஆமாங்க, நீங்க இப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்கல்ல, உங்க அம்மாவே நம்ம வீட்டுக்கு வந்து மகளா பிறக்கணும் மகளா பிறக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, அது உண்மை ஆயிருச்சுங்க. உண்மையிலேயே வயிற்றுல உங்க அம்மா வளர்ந்துக்கிட்டாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லையில சேது அப்படியே பாக்குறாரு. இங்க வசந்தியும் கருப்பும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கு. இங்க சேது பாத்துக்கிட்டே இருக்கையில, என்னங்க எதுவுமே சொல்லாம இருக்கீங்க, இன்னையோட எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? 46 நாள் ஆச்சு. இப்பதான் டாக்டர்கிட்ட போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரோம். உண்மையிலேயே என் வயிற்றுல உங்க வீட்டு வாரிசு வளருதுங்க, இது சத்தியமான உண்மைங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுதுகிட்டே சொல்லையில, யாரு குழந்தைக்கு என்னை அப்பா ஆக்க பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கத்தவும், என்னடி சும்மா கத்திக்கிட்டு இருக்க, என்ன எவனோ குழந்தைக்கு என்னைய அப்பனாக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்க வசந்திக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. கருப்பும் வேகமா வந்துட்டு, மாப்பிள்ள என்ன பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேட்கவும், யோ மாமா நீ சும்மா இரு, உனக்கு இதை பத்தி ஒன்னும் தெரியாது. ஏண்டி நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமுக்குள்ளதான் இருந்தோம், இங்க உன்னைய நான் தொட்டேனா இல்ல நமக்குள்ள ஏதாவது நடந்துச்சா? அது எப்படி நீயும் நானும் பிரிஞ்சிருந்து எம்புட்டு நாள் ஆச்சு, நீ திரும்ப நம்ம ரூமுக்குள்ள வந்து எம்புட்டு நாள் ஆச்சு, அப்ப நீயும் நானும் ஒன்னா சேர்ந்து இருந்தோமா? எதுவுமே கிடையாது. 45 நாள் அப்படின்னு சொல்ற, எவங்கிட்டயோ போயிட்டு வந்துட்டு இப்ப எங்க வீட்டு வாரிசு வளருதுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும் இங்க தமிழுக்கு பார்த்தா பயங்கரமா கோவது. சி வாய மூடு, நானும் இவ்வளவு பொறுமையா பாத்துக்கிட்டு இருக்கேன், போதையில இருக்கிறேன்ற காண்டி என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என்னடி நான் போதையில இல்லைனாலும் இப்படிதாண்டி கேட்பேன், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து இம்புட்டு நாள்ல என் வீட்டு வாரிசு ஓ வயித்துல வளருதுன்னு சொன்னா என்ன என்னைய பார்த்தா கேனப்பை மாதிரி தெரியுதாடி அப்படின்னு சொல்லிட்டு சேது பேசவும், ஆனா நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் வேகமா கருப்பு வராரு. மாப்பிள்ள மாப்பிள்ள போதையில இருக்கிறேன்ற காண்டி என்ன வேணாலும் வார்த்தையை விடாதையா, வேணாயா வாயா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கூப்பிடவும், யோ மாமா நீ சும்மா இருயா, உனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, அவ நம்ம வீட்டு வெளியில இருந்து எம்புட்டு மாசம் ஆச்சு, நம்ம இவ வீட்டுக்குள்ள வந்து எம்புட்டு நாள் ஆகுது, இப்ப திடீர்னு வந்துட்டு 45 நாள் அப்படின்னு சொல்றா, நீயே கணக்கு பண்ணி பாரியா தெரியும். நான் இப்ப சொல்றேன், இவ என் ரூமுக்குள்ள வந்து என் கூட சேர்ந்து இருக்கும்போது என் சுண்டு விரல கூட இவன் மேல பட்டது கிடையாது. நான் இவளும் என்னதான் ரூமுக்குள்ள இருந்தாலும் இவ மாசமா இருக்கா மாசமா இருக்கான்னு சொல்லி இவகிட்ட இருந்து நான் எட்டி தான் இருந்துகிட்டு இருந்தேன். இப்ப திடீர்னு வந்துட்டு 45 நாள் இவ வயித்துல கரு வளருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இங்க சேது சொல்லையில வசந்திக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அதிர்ச்சியாகவும், தமிழ் வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கூப்பிடவும், நீ இருமா, ஏயா என்ன கேட்ட, என்னைய பார்த்து என்ன வார்த்தை நீ கேட்ட, உன் கூட இருந்ததை தவிர நான் வேற எந்த ஆம்பளையும் ஏறெடுத்து கூட பார்த்தது கிடையாது, இப்ப நீ என்னைய சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சந்தேகப்படுறியாடி சந்தேகத்தான் படுறேன், நீ எவன் கூடயோ போயிட்டு வந்துட்டு எவன் வீட்டு பிள்ளைய ஓ வயித்துல சமந்துட்டு இப்ப அத ஏன் வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து நாடகம் கொண்டாடிக்கிட்டு இருக்கியா, என்ன சொத்துல பங்கு கேட்கலான்றதுக்காண்டி இந்த நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சேது பேசவும், சி வாய மூடு போதும், இனிமேல் நீ என்கிட்ட ஒத்த வார்த்தை பேசாத, என் முகத்திலேயே முழிக்காத, உன்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன் பாரு, என்னை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு தமிழ் வரவும் இங்க பார்த்தா கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்ன மாப்பிள்ள நீ நிதானத்துல இல்லதான், ஆனா நீ நிதானத்துல இல்லைனாலும் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசலாமா? தமிழ் செல்வியை பத்தி உனக்கு தெரியும்ல, அந்த பிள்ளை அப்படிப்பட்ட பிள்ளையா, ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. வா மாமா வண்டி எடு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கருப்பும் பார்த்தா இங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. தமிழ் இங்க வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கவும் இங்க வசந்தி பார்த்தா, என்ன தமிழ் அவர் என்னென்னமோ சொல்றாரு, அவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கும், மா என்ன நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லுவோம், ஐயோ நான் சந்தேகப்படலடி, நான் பெத்த பிள்ளைய நான் சந்தேகப்படுவேனா, நான் சந்தேகப்படலடி, அவர் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீயும் அவர் எட்டிதான் இருந்தீங்கன்னு அதனால தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவர் சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், அவர் சொல்றது உண்மைதான், ஆனா எனக்கும் அவருக்கும் நடந்த விஷயமே அவருக்கு ஞாபகம் இல்லைன்னு போது நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் அழுகவும், என்ன பிள்ளை சொல்ற அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், நானும் அவரும் ஒரு நாள் கொடைக்கானல் போயிருந்தோம்லாமா, அவரு கூட காட்டுக்குள்ள போயிட்டாருன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அந்த காட்டுக்குள்ளதாம்மா நானும் அவரும் சேர்ந்தே இருந்தோம், அப்படி நடந்த விஷயம் அவருக்கு சுத்தமா நினைவுலே இல்ல போலமா, அங்க இருக்க ஒரு பழத்தை சாப்பிட்டோம், அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நானும் அவரும் தன்னை மறந்து சேர்ந்தே இருந்திருக்கோம், இந்த விஷயம் எனக்கு அது நடந்ததுக்கு அப்புறம் ஞாபகம் வந்துருச்சு, ஆனா அவருக்கு இது நிறைய ஞாபகத்திலே இல்ல போல, அதனாலதான் அவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன பிள்ளை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு, ஆனா மறுமையை உன்னை இப்படி சந்தேகப்படுற மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், விடுமா, ஆனா நான் இவர் இப்படி பேசுவார்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க.